Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஞானஸ்தானத்தை குறித்து இந்த வீடியோவிலும் நாம் பார்க்க போகிறோம். அதனுடைய இன்றைய நாளுடைய தலைப்பு யார் ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்கிற தலைப்பின் கீழாக இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். கர்த்தர் நம்ம எல்லாரோடும் பேசும்படியாக கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சகோதரனோ சகோதரியோ ஞானஸ்நானத்திலே கீழ்ப்படிவதற்கு முன்பாக ரெண்டு நிபந்தனைகளை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். என்ன நிபந்தனை என்றால், முதலாவது மனம் திரும்புதல், இரண்டாவது காரியமாக விசுவாசம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இவ்விரண்டு வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு அது எளிதாக புரியும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் 2:38, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்லி நாம் இதிலே வாசிக்கிறோம். இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். மார்க்கு 16:16, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் இரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரெண்டு நிபந்தனைகளை குறித்து நாம் பார்த்தோம். ஒன்று மனம் திரும்புதல், இன்னொன்று விசுவாசம். மனம் திரும்புதலை நாம் முதல் காரியமாக நாம் பார்க்க இருக்கிறோம். மனம் திரும்புதல் அப்படின்னு என்று சொல்லும் பொழுது, ஞான ஸ்நானத்திலே கீழ்ப்படிய வேண்டுமென்று விரும்புகிற எல்லாரும் இதை பெற்றுக்கொள்வதில்லை. வேதாகமத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிலே 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேக ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும்படியாக வந்திருந்தார்கள். ஆனால் யோவான் ஸ்நானனோ அவர்களை பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளே என்று அழைத்து மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். விரியன் பாம்பு குட்டிகளே என்பது அதுக்கு ஒரு கடினமான வார்த்தைகள் தான். யோவான் ஸ்நானன் சொன்னதனுடைய அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், தங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பாதவர்கள் சுபாவத்தின்படி பிசாசனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். அவ்விதமாய் இருப்பவர்கள் ஞானஸ்நானம் பெற முடியாது என்கிற அர்த்தத்திலே அங்கே யோவான் ஸ்நானன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மனம் திரும்புதலினுடைய கனிகளை பற்றி நாம் சில காரியங்களை வேதாகமத்திலிருந்து நாம் பார்த்தால் நமக்கு புரியும். ஒரு மனிதன் தன் மனம் திரும்பியதாக சொல்ல முடியும், ஆனால் அது போதுமானதாக இல்லை. மனம் திரும்பியதுக்கான தெளிவான ஒரு வெளிப்படையான சான்று அவசியமாக இருக்கிறது. அவ்விதமான சான்று மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகள் என்று அழைக்கப்படுகிறது.
மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை குறித்து சில எடுத்துக்காட்டுகள் நாம் இந்த வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்கலாம். முதலாவதாக லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அது நன்றாய் நம்மளுக்கு தெரிந்த பாகம். லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம், கெட்ட குமாரன் மனம் திரும்பி தன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வந்தான் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். அவன் மிகுந்த தாழ்மையோடு வந்து, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் நான் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரனல்ல என்று அறிக்கையிட்டான். அதை நாம் அங்கே வாசிக்கிறோம். நீங்கள் மனம் திரும்பி இருந்தால் நீங்களும் உங்கள் பாவங்களை அறிக்கையிட வேண்டும். தேவனிடத்தில் மாத்திரமில்லை, யார் யாருக்கு விரோதமாக நீங்கள் செயல்பட்டீர்களோ அவர்களிடத்திலும் நாம் அறிக்கையிட வேண்டும். அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்திக்க முடியவில்லை என்னாலும் கூட பரவாயில்லை, மெசேஜ் மூலமாகவோ லெட்டர் மூலமாகவோ இல்லைன்னா ஃபோன் மூலமாக, தொலைபேசி மூலமாக நாம் அதன் மூலமாக கூட நாம் அவர்களுக்கு எதிராக செய்த காரியத்தை நாம் அறிக்கையிட்டு மன்னிப்பு நாம் கேட்க வேண்டும். இது லூக்கா எழுதின இந்த 15ஆம் அதிகாரத்தில் கெட்ட குமாரனை குறித்த இது மனம் திரும்புதலுக்கேற்ற முதல் கனியை நாம் பார்த்தோம். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம் ஆயக்காரனாகிய சகேயுவை குறித்து நாம் பார்க்கிறோம். இரண்டாவது நபராக ஆயக்காரனாகிய சகேயு மனம் திரும்பினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனுடைய மனம் திரும்புதல் மரத்தின் மேல் இருக்கும் பொழுது நடைபெற்றதுன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். உடனடியாக அவன் கீழிறங்கி வந்து ஆண்டவரை சந்தோஷத்தோடு தன் வீட்டிலே அவன் ஏற்றுக்கொண்டான். அவன் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதி ஏழைக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்று சொல்லி அறிக்கையிட்டான். லூக்கா 19:8 நாம் வாசிக்கிறோம். நாமும் கூட நீங்கள் மனம் திரும்பி இருந்தால் நீங்களும் பணத்தின் மேலும் உலக இன்பங்களின் மேலும் உள்ள ஆசைகள் எல்லாம் விட்டுவிட வேண்டும். ஏதேனும் பொருட்களை திருடியோ அல்லது தவறாக நாம் எடுத்திருந்தாலும் கூட அவற்றை அதுக்குரிய சரியான நபரிடம் நாம் திரும்ப கொடுத்து விட வேண்டும். இது சகேயுவை குறித்துதான கனி, மறந்திரும்புதலுக்கான கனி இரண்டாவதாக பார்த்தோம். மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், எபேசுவிலே சிலர் மாயவித்தை போன்றவைகளை செய்து வந்தார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பவுலினுடைய பிரசங்கத்தை கேட்ட அவர்கள் மனம் திரும்பினார்கள். மாயவித்தை போன்ற காரியங்களை செய்தவர்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் அவனுடைய பிரசங்கத்தை கேட்ட அவர்கள் எல்லாரும் மனம் திரும்பினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதன் பின்பாக தங்களின் மந்திர வித்தைக்காக பயன்படுத்திய புத்தகங்களை கொண்டு வந்து அவைகளை தீயிலே அவர்கள் எரித்து போட்டார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவைகளின் தொகையை எண்ணி பார்க்கையில் 50,000 வெள்ளிக்காசு மதிப்புடையதாக இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேறு நபர்கள் அந்த புத்தகங்களை வாசித்து கெடுதல் உண்டாகக்கூடாது என்று சொல்லி அவர்கள் தீயிலே எரித்து போட்டார்கள் என்று பார்க்கிறோம்.
அப்படியாக குடிப்பழக்கமுடைய ஒரு நபர், குடிப்பழக்கம் மது பழக்கம் இருக்கிற ஒரு நபர், அவர் மனம் திரும்பும்போது தன்னிடத்தில் இருக்கிற அந்த சாராய பாட்டில்களை எல்லாம் சந்தோஷத்தோடு அவர் உடைத்து போடுவார். இதே போலவே தேவையற்ற அந்த பிக்சர்ஸ் மூலமாக படங்கள், புத்தகங்கள், நாள்காட்டிகள், இதெல்லாம் தேவையில்லாத காரியங்கள், இது எல்லாவற்றையும் வைத்திருப்பவர்கள் அவைகளை எரித்து போடுகிறார்கள், தூக்கி எறிந்து விடுகிறார்கள் என்ற தீயிட்டு எரித்து விடுகிறார்கள் என்று பார்க்கிறோம். மனம் திரும்புதலின் அனுபவம் பெற்ற அநேக வாலிப சகோதர சகோதரிகளும் தங்களுடைய நண்பர்கள் மற்றவர்கள் கொடுத்த தேவையில்லாத லெட்டர்ஸ், கடிதங்கள், அந்த படங்கள் போன்றவற்றை அவர்கள் எரித்திருக்கிறார்கள். மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகள் என்பவைகளின் சில உதாரணங்கள் தான் இவைகள். நீங்கள் ஜெபித்து கர்த்தருடைய பாதத்தில் காணப்படும் போது மனம் திரும்புதலுக்கேற்ற கனியின் காரியங்களை அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இவ்விதமான காரியங்களில் தேவனுக்கு கீழ்ப்படியும் போது தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக சுத்த மனசாட்சியோடு நாம் இருக்க முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நாம் பார்த்ததெல்லாம் மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை குறித்து நாம் சில வேதாகமத்திலிருந்து உதாரணங்களை நாம் பார்த்தோம். மூன்று காரியங்களை நாம் பார்த்தோம். இப்பொழுது அந்த சுத்த மனசாட்சி நம்மிடம் இருக்க வேண்டும். சுத்த மனசாட்சியினுடைய விளைவுகள் அப்படி என்று நம் இந்த காரியத்தை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது, ஞான ஸ்நானத்திலே கீழ்ப்படியும் போது மாத்திரமே சுத்த மனசாட்சி அடைய முடியும் என்று வேதம் கூறுகிறது. 1 பேதுரு 3:21 சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஞானஸ்நான சாட்சியில் பங்கெடுக்கும் முன்பாக அந்த நபரிடத்திலே கேள்விகள் கேட்கப்படுகிறது. உங்கள் பாவங்களிலிருந்து மனம் திரும்பின நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறதா? இது முதலாவது கேள்வி. பேப்டிசம், அதாவது ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு அவர்கள் பங்கெடுக்கிறதுக்கு முன்பாக அந்த எந்த நபர் ஞானஸ்நானம் எடுக்கிறாரோ அவரிடம் கர்த்தருடைய ஊழியக்காரர் இவ்விதமாக கேட்பார்கள், உங்கள் பாவங்களிலிருந்து மனம் திரும்பின நிச்சயம் உங்களுக்கு இருக்குதா? இரண்டாவது கேள்வியாக, தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எல்லா காரியங்களையும் சரி செய்து விட்டீர்களா? இது இரண்டாவது காரியம். மூன்றாவது, ஆண்டவராகிய பரிசுத்த ஆவியானவரால் மறுபடியும் பிறந்த அனுபவம் பெற்றிருக்கிறீர்களா? உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது நிச்சயமாய் இருக்கிறதா? 2 கொரிந்தியர் 5:17 படியாக நீங்கள் புதிய சிருஷ்டியாய் மாறிவிட்டீர்களா என்று கேட்கிற இன்னொரு கேள்வியை நாம் பார்க்கிறோம். மற்றும் ஒரு கேள்வி, கிறிஸ்துவின் நிமித்தமாக துன்பம் அவமானங்களை சகிக்க நீங்கள் ஆயத்தமா? இந்த கேள்விகளெல்லாம் கேட்டு பின்பாக அவர்கள் சொல்கிற பதிலை வைத்து பின்பாக ஞானஸ்நானம் கொடுப்பார்கள். வஞ்சனை செய்கிற நபர்கள் இவைகளுக்கு ஆம் என்று சொல்லுவார்களானால் அந்த ஆம் அவர்களை கெட்ட மனசாட்சிக்கு நேராக வழிநடத்தும்.
பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாகவும் அநேக சாட்சிகளுக்கு முன்பாகவும் இவ்விதமாக கேள்விகள் கேட்கப்படும் பொழுது சுத்த மனசாட்சியோட பதில் கூற உங்களால் முடியுமா? உங்களால் முடியும் என்றால் அதற்கு முன்பாக மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகள் உங்களில் காணப்படுவதை நீங்கள் நிச்சயித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் சொந்த பந்தங்கள், உங்கள் நண்பர்கள் அவர்களோடு சண்டையிட்டிருந்தால் அவர்களோடு சமாதானம் செய்யுங்கள். உங்களை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு விரோதமாக, அவங்களுக்கு விரோதமாக கசப்பான எண்ணம் உங்களுக்குள் இருக்குமென்றால் அவர்களுக்கு மன்னியுங்கள். நீங்கள் அவர்களை மன்னியுங்கள். புகைப்பிடிப்பது, மது அருந்துவது போன்ற பழக்கம் இருந்தால் கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவைகள் எல்லாம் விட்டு விடுங்கள். வாலிப சகோதர சகோதரிகளும் தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கொண்டிருந்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து அவர் நாமத்தின் மேலே விசுவாசம் வைத்து அதை எல்லாம் அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். பவுல் தன் நிரூபங்களில் பிலிப்பியருக்கு எழுதின நிரூபத்திலே நாம் வாசிக்கும் பொழுது பிலிப்பியர் 4:13 சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது உங்களுடைய வாழ்க்கையிலும் உண்மையாக இருக்கிறது. ஜெபத்தோடும் கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்தலோடும் இருக்கத்தக்கதாக நீங்கள் ஆயத்தமாக இருங்கள். அவ்விதமாக நாம் இருக்கும் பொழுது ஞானஸ்நானத்தின் நாளிலே சுத்த மனசாட்சியோடே சாட்சி சொல்லுவதற்கு அது உதவியாக இருக்கும். அதைத்தான் நாம் பார்த்தோம். மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகள் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். சுத்த மனசாட்சி காணப்பட வேண்டும். ரெண்டு நிபந்தனைகளை குறித்து நாம் ஆரம்பத்திலே பார்த்தோம். ஒன்று, மனம் திரும்புதல். ஞானஸ்நானம் எடுக்கிற நபருக்கு இருக்க வேண்டிய ரெண்டு, அவர்கள் செய்ய வேண்டிய இரண்டு நிபந்தனைகள். ஒன்று மனம் திரும்புதல், இரண்டாவதாக விசுவாசம் என்று சொல்லி பார்த்தோம். இப்பொழுது இரண்டாவது காரியத்தை நாம் தியானிக்கலாம். ரெண்டாவது விசுவாசம். தங்கள் முழு இருதயத்தோடும் விசுவாசிப்பவர்கள் மாத்திரமே ஞானஸ்நானம் பெற முடியும். கிறிஸ்துவர்கள் என்று சொல்லிக்கொள்ளுகிற பலர் வேதாகமம் தேவனுடைய வார்த்தை என்றும் அது பரிசுத்த ஆவியின் ஏவுதலினாலே எழுதப்பட்டது என்றும் விசுவாசிக்கிறதில்லை. அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்றும் அவரே உலகத்தின் ஒரே இரட்சகர் என்றும் விசுவாசிக்கிறதில்லை. அவ்விதமானவர்கள் ஞானஸ்நானம் பெற முடியாது. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 27-39 வரை நாம் வாசிக்கிற பிரகாரமாக, பிலிப்பு எத்தியோப்பியா மந்திரிக்கு அவனுடைய ரதத்திலே அமர்ந்து பிரசங்கித்து கொண்டிருக்கையில் அவர்கள் தண்ணீர்களுள்ள ஒரு இடத்துக்கு வந்தார்கள். எத்தியோப்பிய மந்திரி பிலிப்புவை பார்த்து, தான் ஞானஸ்நானம் பெறலாமா என்று கேட்கிறான். பிலிப்பு அவரிடம், நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை என்று சொல்ல, எத்தியோப்பிய மந்திரி அதற்கு மறுமொழியாக, இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொன்னான் என்று சொல்லி நாம் இந்த அப்போஸ்தலர் 8:27-39 வரைக்கும் நாம் பார்க்கிறோம். நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்துக்காக சிலுவையில் மரித்தார் என்றும் உங்கள் மேல் இருந்த பாவத்தின் தண்டனை எல்லாவற்றையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் உங்கள் பாவங்களை மன்னித்து கழுவினார் என்றும் விசுவாசித்தீர்களானால் நீங்கள் ஞானஸ்நானம் பெறலாம். இதிலே விசுவாசத்துக்குரிய காரியத்திலே நாம் இன்னொரு காரியம் பார்க்கிறோம். சாட்சி இட வேண்டும். சாட்சி இடுதல் குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள உங்கள் விசுவாசம் ஜீவனுள்ளதாக இருக்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாக கிறிஸ்துவுக்காக சாட்சியாக இருப்பீர்கள். நீங்கள் அவ்விதமாய் இருந்ததுண்டா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உலக இரட்சகர் என்று உங்கள் நண்பர்கள் யாராவதுக்கு நீங்கள் சொன்னதுண்டா? சொல்லியிருக்கிறீர்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம் பாவங்களற நம்மை கழுவிவிடும் என்று நீங்கள் பகிர்ந்ததுண்டா அவர்களிடம்? நீங்கள் மறுபடியும் பிறந்த அனுபவம் பெற்றிருக்கிறீர்களா? உங்கள் பாவங்களுக்காக மனம் திரும்பி ஆண்டவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்று உங்கள் நண்பர்களிடம் நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை இவ்விதமாய் மாற்றினார் என்றும் உங்களுக்கு கிடைத்த சந்தோஷம் மகிழ்ச்சி பற்றியும் இப்பொழுது ஜெபத்தின் மேலும் ஆண்டவருடைய வார்த்தையின் மேலும் உங்களுக்குள்ள அன்பை பற்றியும் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்களா? நீங்கள் தேவனுக்கு சாட்சியாய் இருப்பதென்பது மிக அவசியமானதா என்று இந்த காரியத்தை 10ஆம் அதிகாரத்திலே 9-10 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை உன் வாயினாலே அறிக்கையிடு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சித்து மீட்டு கொண்டார் என்ற காரியத்தை இன்னும் உங்கள் வாயினால் அறிக்கையிட்டு சாட்சி கூறாமல் இருப்பீர்களானால் இப்பொழுது நீங்கள் தாமதிக்க வேண்டாம். தாமதிக்காமல் ஞானஸ்நானத்தில் பங்கு பெறும் முன்பாக மற்றவர்களிடத்திலே உங்கள் சாட்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொண்டு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய யாராவது ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு முன்பாக உங்களை நீங்களே சரி செய்து கொள்ளுங்கள். மனம் திரும்புங்கள். பாவத்திலிருந்து எந்த பாவங்கள் செய்தாலும் சரி, கர்த்தரிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நீங்கள் சொல்லி அதை விட்டுவிட வேண்டும். அவருடைய நாமத்தில் மேல் நீங்கள் விசுவாசம் வைத்து அந்த பாவத்தை எல்லாம் நீங்கள் விட்டுவிட்டு எல்லாரிடமும் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் சரி செய்து கொண்டு அதன் பின்பாக சாட்சி, உங்களுடைய வாழ்க்கை சாட்சியாக இருக்க வேண்டும். அதன் பின்பாக நீங்கள் ஞானஸ்நானம் பெறலாம். அதுக்குரிய நிபந்தனைகளை குறித்து தான், யார் ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்கிற நிபந்தனைகளை குறித்து தான் நாம் இன்றைக்கு பார்த்தோம். முதல் நிபந்தனை மனம் திரும்புதல், ரெண்டாவது நிபந்தனை விசுவாசம். இதை குறித்து தான் நாம் இன்றைக்கு தியானித்தோம். கர்த்தருக்கு சித்தமானால் இந்த வீடியோவின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசியிருந்தால் தயவாக தாமதிக்காதீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சீக்கிரம் வரப்போகிறார். அவரை சந்திக்க வேண்டுமென்றால் நாம் ஆயத்தத்தோடு இருக்க வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். மற்றவர்களிடத்திலே நாம் சாட்சியாக சொல்ல வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் நமக்கு கிடைத்த அந்த ரட்சிப்பு மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சாட்சியை, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த சாட்சியை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர்களும் கூட மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை அவர்களும் கொடுக்க முடியும். அவர்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின் மேலே விசுவாசம் வைக்க முடியும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.